ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹா ஹா. ஏங்க, நான் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி மதம் ஈனம் மொழி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான் பிழைக்க முடியும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு அவல நிலை இருக்கு பாருங்க. இந்த பூமியில எந்த ஒரு உயிரினமும் பிழைக்காத ஒரு மானங்கெட்ட பிழைப்பு இந்த மனிதர்கள் பிழைக்கக்கூடிய பிழைப்பு. அதை மாற்ற ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது இந்த மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய், மிகப்பெரிய ஒரு கொடிய நோய் ஒன்று இருக்குது தெரியுமா? நீங்கள் ஒன்றும் ஹெச்ஐவின்னு நினச்சிக்காதீங்க. அது கூட அவ்வளோ பெரிய கொடிய நோய் கிடையாது. அது இருக்கிறவனா பாதிக்கும், இருக்கிறவனோட தொடர்பு வச்சவங்கள தான் பாதிக்கும். ஆனால் அந்த அறியாமைன்ற ஒரு நோய் இருக்கு பாருங்க, அது அவனை பாதிக்கிறது இல்லாமல் அவனுடைய சந்ததிகளை பாதிக்கிறதும் இல்லாமல் அவனை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை மட்டும் கிடையாது, அத்தனை உயிரினங்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய் அது தெரியுமா? அதுதாங்க மனுஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய அறியாமைன்ற ஒரு நோய். அதுதாங்க மூடத்தனம் அப்படின்ற ஒரு நோய். அந்த நோயை இது வரைக்கும் தீர்க்க ஒரு அரசியல்வாதி கிடையாது. ஏன்னா அந்த நோயோட பாதிக்கப்பட்டவங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே. அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான் அரசியல்வாதிகளும், அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான். அந்த நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல்வாதி கிடையவே கிடையாது. அந்த நோயிலிருந்து மனிதனை வெளியே கொண்டு வர அளவுக்கு அறிவார்ந்த ஒரு கல்வி கொடுக்கறது கிடையவே கிடையாது. என்னைக்கு இங்கே மனுஷனை வந்து அறிவார்ந்த ஒரு மனிதன் வந்து இங்கே வழி நடத்த வரானோ, அப்படி இல்லை மனிதர்கள் எல்லாம் இந்த அறியாமையிலிருந்து தன்னை அறிவு அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து சிந்திக்க தொடங்குறாங்களோ, அன்னைக்கு தாங்க இந்த மனித சமூகமே என்ன பண்ணுறோம், உருப்படி ஆகும். இல்லைன்னா வச்சுக்க உருப்படவே உருப்படாது. முட்டாள்தனத்தையே வந்து அறிவாளித்தனம்னு சொல்லிக்கிட்டு திரிய வேண்டியதுதான். இன்னைக்கு படித்தவன் ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட படித்தவன் மட்டும் கிடையாது, படிப்பை சொல்லி கொடுக்குறான் பாரு வாத்தியார், அது ஸ்கூல் வாத்தியாராக இருக்கட்டும் காலேஜ் வாத்தியாராக இருக்கட்டும், எந்த வாத்தியார் கூட ஒருத்தர் கூட அறிவாளியே கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்காங்க.